ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வருஷம் இருக்கும். அந்த 2 வருஷத்துலேயுமே ஃபேமிலியோடு சேர்ந்து நான் எங்கேயுமே வெளியே போனதில்லை. ஃபஸ்ட்டு டைம் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்போ சும்மா அம்மா, அப்பா, மாமா, தாத்தா அவங்க கூட மட்டும் குலதெய்வ கோவில் போயிட்டு வந்தோம். அதே மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புதன்கிழமை என்னோட தாய் மாமா, அத்தை, அப்புறம் அவங்களோட பசங்க, சித்தி பொண்ணு, அம்மாச்சி, அத்தை பையன்னு சொல்லி நிறைய பேர் ஃபேமிலியோடு சேர்ந்து பழனி முருகன் கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். புதன்கிழமை போயிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை என்னால் வீடியோ போட முடியல, சில சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இப்போ வந்து எக்ஸாம் லீவ் விட்டுருக்காங்களா, அத்தை பொண்ணுங்க ரிலேட்டிவ் எப்போதுமே கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறனால கொஞ்சம் பிஸியாக போகுது. கண்ணு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதுக்கு செக்கப் போயிருந்தேன். அதை பற்றி விரிவாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்த வீடியோவை உங்ககிட்ட காமிக்கிறேன். நாங்கள் குடும்பத்தோட பழனி கோவில் போயிட்டு என்ன விஷயமா போனோங்கிறத முதல்ல முன்னாடி சொல்லிடுறேன். அத்தை மாமா 2 பேரும் மொட்டை போட்டிருந்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தோம். இந்த வீடியோவில் நாங்கள் கோவில் போனது, அத்தை மாமா மொட்டை போட்டது, எப்போ நாங்கள் அங்கேருந்து வந்தோம். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறுபடியும் உங்ககிட்ட சொல்கிறேன், புதன்கிழமை தான் போனோம். காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியானோங்க. இந்த 3 பேரில் 2 பொண்ணு வந்து அத்தை பொண்ணு, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து சித்தி பொண்ணு. நான், தேஜுவோட அப்பா வரல, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அம்மா, அம்மாச்சி, அத்தையோட அண்ணா, அத்தை பையன், அதுக்கப்புறம் மாமா, நிறைய பேர் போனோம். வீட்டில் இருந்து கிளம்பும்போது ஒரு 5:30 இருக்குங்க. எப்போதும் போல் மாமாவோட ஆட்டோவில் தான் பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு பஸ்ஸில் தான் இன்றைக்கி போக போகிறோம். இப்போ நத்தம் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். எந்த பிளானுமே இல்லாமல் சடன் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி முடிவு பண்ணது. அதனால் சும்மா ஃபேமிலி மட்டும் கிளம்பியிருக்கோம். சரி வாங்க போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பி நத்தம் பஸ் ஸ்டாப் வரையே வந்தாச்சு. என்னோடய அவுட்ஃபிட் நீங்கள் பார்க்கல, நான் இப்படி தான் இருந்தேன். சிம்பிளாக தான் போனோம். ஒரு வழியாக பஸ்ஸில் உட்காந்தாச்சு. நத்தத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக பழனிக்கு பஸ்ஸு நிறைய கிடைக்கும். அதனால் பஸ் ஸ்டாப் வந்த உடனே பஸ்ஸு நின்றுச்சு, எல்லோரும் ஏறி உட்காந்தாச்சு. 3 மணிக்கு எழுந்திரிச்சோங்களா, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணாலும் தூக்கம் வரும். எப்படி போக போகிறோன்னு தெரியல. சரி நீ பழனி பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு பார்க்கலாம். பாப்பாவை வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆட்டோவில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. மூஞ்சியில் பவுட்ரு கொஞ்சம் அதிகமாக வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சிருக்கும். பாப்பாவை நான் எழுந்திருக்கும் போது அவளை எழுப்பலை. எல்லாரும் கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் சுடுதண்ணியெல்லாம் காய வச்சு குளிச்சு விட்டு ஒரு 15 மினிட்ஸில் ரெடி பண்ணேங்க. அதனால் அவசர அவசரமாக கிளம்புனதில் அப்படி இருந்தா. இப்போ வந்து பழனி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். பாப்பாவுக்கு செம்ம வாமிட்டுங்க. ஒடிசாலேருந்து இத்தனை டைம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஒரு டைம் கூட பஸ்ஸில் வாமிட் பண்ணதே இல்லை.
நத்தத்துலேருந்து கிளம்பும்போது வெறும் வயிற்றுல உளுந்த வடை சாப்பிட்டோம் எல்லாருமே. அது எனக்கும் செட் ஆகலை, பாப்பாவுக்கும் செட் ஆகலை. பழனி பஸ் ஸ்டாப்பில் இறங்கினோடனே அவள் வாமிட் பண்ணிட்டா. எனக்கு உமட்டிட்டு வர்ற மாதிரி இருந்தது. பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்தோம். இப்போ வந்து கோவிலுக்கு கீழே மலை அடிவாரத்தில் இருக்கோம். ஒரு வழியாக வந்தாச்சு.
எங்களோட ரிலேட்டிவ் ஒரு அண்ணா பழனிலே கோவில் பக்கத்தில் தான் வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க போல். அவங்க தான் எந்த இடத்துக்கு போகணும், என்ன பண்ணணும், இது மொட்டை எடுக்கிறது எந்த இடம், இந்த மாதிரி எல்லாமே அந்த அண்ணா தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ப்ரௌன் கலர் சட்டை போட்டிருக்காங்கல்ல, அந்த அண்ணா தான். இந்த கோவிலில் மொட்டை போடுறது வந்து சில பேர் கோவில் பக்கத்தில் ஒரு நதி இருக்குங்களா, அங்கே போய் மொட்டை போட்டு குளிச்சுட்டு வர்றவங்களும் இருக்காங்க. மலை அடிவாரத்தில் முடி மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் 2017 திறந்திருக்காங்க. அந்த மண்டபத்தில் வந்து ஃப்ரீங்களாம். முடி வெட்டுறதுக்காக இருக்கட்டும், அங்கே குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், பாத்ரூம் ஃபீஸ்லேருந்து எல்லாமே ஃப்ரீ. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாதி பெரிய கோவிலில் அதெல்லாம் ஃப்ரீயாக இருக்காது. ஆனால் இந்த கோவிலில் வந்து எல்லாமே ஃப்ரீன்னு எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. இப்போ தான் நாங்கள் அடிவாரத்துக்குள்ளே போக போகிறோம். நிறைய ஃபோட்டோவில் பழனி மலை பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் பார்க்கும்போது அதோட ஷேப்லேருந்து எல்லாமே ஒரே மாதிரி தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. மற்றதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான், ஆனால் பழனி கோவிலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன் தெரியுங்களா. அதிகமாக எங்கேயுமே சுற்றுனது இல்லைங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் இன்னும் நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகிறோங்களா, உள்ளே போகும்போதே ஆப்போசிட்டில் குடிக்கிற தண்ணி பைப்பு இருக்கும். அது இல்லாமல் நம்ம எங்கெங்கே போகிறோமோ எல்லா இடத்துலையும் குடிக்கிற தண்ணி பைப்பு இருந்தது. அதுக்கப்புறம் மலை அடிவாரத்துலேருந்து மேலே கோவில் போகிறதுக்கு யானை படிப்பாதைன்னு சொல்லுவாங்க, சில பேர் படிப்பாதைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து படியாக இருக்கும். அதுக்கப்புறம் மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட கட்டி 90 மண்டபம் 100 மண்டபம் கூட இருக்கலாம். ஆனால் 86க்கு மேலே நாங்கள் எண்ணணும். ஏன்னா நான் அத்தை பொண்ணுங்க எல்லாரும் போகும்போது சித்தி இந்த அளவுக்கு வந்திருக்கோம், இன்னும் இவ்வளோ தான் போகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போவோம் இல்லைங்க. அந்த டைமில் நான் கவுண்டிங் பண்ணேன். அங்கே எல்லா இடத்துலையுமே குடிக்கிறதுக்கு தண்ணியும் இருக்குது, பாத்ரூமும் எல்லாமே ஃப்ரீ. இப்போ வந்து முடி எடுக்க மண்டபத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு பெரிய கேட் போட்டு புளிய மரமாக இருந்தது. அந்த சைடு பில்டிங்காக தெரிஞ்சது. அதை வந்து அப்புறமேல் பார்க்கலாம். முதல் முடி மண்டபத்துக்கு போகலாம் வாங்க. நான் முடி மண்டபம்னு சொன்னேன் இல்லைங்க, அது இந்த இடம்தான். அதுக்கு ரைட் சைடில் ஒரு மயில் சிலை ஒன்று இருக்கும், அங்கேயும் சாமி கும்பிடுவாங்க. இங்கே தான் பாத்ரூம் எல்லாமே ஃப்ரீ, முடி வெட்டுறதும் ஃப்ரீ. முடி மண்டபத்துக்குள்ளே போனது வந்து நான், அத்தை, அதுக்கப்புறம் அத்தையோட செகண்ட் பொண்ணு பூ முடி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கணுங்கிறக்காண்டி உள்ளே போனேன். இன்னொன்று, இந்த மண்டபத்துக்குள்ளே போன உடனே பயங்கர ஷாக்குங்க. என்னென்னா நிறைய பேர் கேரளாவிலேருந்து வந்திருந்தாங்க பார்த்தேன். ஏன் மற்ற ஊர்லேருந்து பழனி கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது உண்மை இல்லை. தயவுசெய்து நான் என்ன ஃபீல் பண்ணேங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோவில் போயிருந்தப்போ ஃபாரினர்ஸ் ஒரு 4-5 பேரை பார்த்தேன். கேரளா பொண்ணுங்க வந்து டூர் போனால் எப்படி பொண்ணுங்களா கூட்டமாக வருவாங்களோ அந்த மாதிரி வந்திருந்தாங்க. ஆனால் நான் ஃபேமிலியாக பார்க்கல.
இந்த கோவிலில் வந்து ஃபேமிலியாக வந்து மொட்டை போடுற அளவுக்கு இந்த கோவில் ஃபேமஸாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு வியப்பாக பார்த்தேன், அவ்வளோதான். அதை தான் நான் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் எங்களை கூட இந்த இடத்துக்கு போகலாம், இங்கே தான் இந்த விஷயம்லாம் செய்யணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்களா. அந்த அண்ணா கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, பழனி கோவிலேருந்து கேரளா பக்கங்களாம், வெறும் 60 கிலோமீட்டர் தான் சொல்லி சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஆசையாக இருந்தது, நம்ம ஒரு டைம் கேரளாவுக்கு போயிட்டு வரலாமான்னு. எனக்கு கேரளா சைடு சப்ஸ்கிரைபரும் இருக்காங்க. எனக்கு அதனால் தோணலை. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், குக்கிங் பார்த்துருக்கேன், அங்கே இருக்கிற இடமெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ஆசை, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கேரளா போகலாம் அப்படின்னு. இப்போ தெரிகிற வியூ வந்து ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி இருக்குல்லங்க. இப்போ மண்டபத்துக்குள்ளே இருக்கோம். முடி வெட்டுற இடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பலாக்கட்டை போட்டிருப்பாங்க. அவங்களும் உட்கார்றது பலாக்கட்டையில் தான், நம்மளும் பலாக்கட்டையில் தான் உட்காரணும். இப்போ அத்தை மாமாவுக்கு முடி எடுக்க போகிறாங்க. மொட்டை எடுத்ததுக்கப்புறம் அங்கே உள்ளேயே பாத்ரூம் இருக்கும். மாமா அத்தை ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வரும்போது புளி சாதம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறைய பேர் வந்திருந்தோங்களா. இன்னொருத்தவங்க வேறு பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் மலைக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். அதனால் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து சாப்பிட்டோம். எங்கே இருக்கோம் அப்படின்னா மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் கேட் போட்டு புளிய மரமாக இருக்குது, அங்கே பில்டிங்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அங்கே தான் இருக்கும். சிறப்பு வழிபாடு பொது விருந்துன்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் இவ்வளோ பெரிய மண்டபம் மாதிரி இருந்தது. இதுக்கு சைடில் வந்து ரோப் கார் இருக்குல்லங்க, அதெல்லாம் சார்ஜ் பண்ணுவாங்களாம், வச்சுருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சு. புளி சாதம், பருப்பு வடை, அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய் செஞ்சதாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். தேஜு வந்து ஒரு 3 வாய் வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு புளியங்காய் வேணும்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கா. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பில்டிங் எல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி இங்கிட்டு 2 பில்டிங் இருந்தது, அந்த சைடு வந்தோம். அந்த புளிய மரத்துக்கு கீழே தான் சாப்பிட்டோம், சரிங்களா. இங்கே வந்து யானை படிப்பாதை வந்து அங்கேருந்து இறங்கிக்கலாம், இந்த சைட்லேருந்தும் போய்க்கலாம். இங்கே ஒரு 2 பில்டிங் இருக்குது. நான் நினைக்கிறேன் மாலை போட்டு வரும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லைங்க, அது வேணால் வரிசையாக போகிறதுக்காக இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. வரிசையாக போகிற மாதிரி கம்பியெல்லாம் போட்டு 2 சைடு பில்டிங் இருந்தது. அந்த படியில் வரணும் பாருங்கள். இங்கே நடுவில் கம்பியெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அங்கேயும் போகலாம். சைட்லேயும் அங்கங்கே படி வச்சுருந்தாங்கங்க. மலைக்கு மேலே கோவில் போகிறதுக்கு 4 இடத்துல வழி இருக்குது. ஆனால் போய் சேர்றது ஒரே இடம். வழி வந்து 4 இடத்துல இருக்குது. இந்த பில்டிங் பக்கத்தில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மலைக்கு பக்கத்தில் இருந்தவங்களா எல்லா இடத்துலையும் மயில் கத்திக்கிட்டே இருக்குது. அதை கேட்டுட்டு தேஜு என்னை மயில் கிட்ட கூட்டிகிட்டு போ, மயில் கிட்ட கூட்டிகிட்டு போன்னு பயங்கர அழுகுங்க.
ஒரு வழியாக சமாளித்தோம். வா, மலைக்கு மேலே தான் மயில் இருக்கும், படியில் நடந்து போகும்போது காமிக்கிறேன்னு. நிறைய மண்டபத்துக்கிட்ட நின்று பார்த்தோம். ஒரு இடத்துல கூட ஆனால் என்னால் மயில் பார்க்க முடியல. சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கோவில் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ரைட் சைடில் நிறைய கடை இருக்கும். எப்போதும் போல் பொம்மை, அதுக்கப்புறம் கயிறு, பஞ்சாமிர்தம். இங்கே அதிகமாக நேந்திர சிப்ஸ் பார்த்தேன். அப்பயுமே தோணுச்சு கேரளா ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால கூட இங்கே அதிகமாக கிடைக்கும் போலன்னு சொல்லி நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு பெரிய மண்டபம் இருக்கும் இல்லைங்க, அங்கே வந்து முருகர் படம் வரைஞ்சி 6 இடத்துலையும் எந்த உருவத்தில் இருக்காங்கன்னு போட்டு பேரெல்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் நம்ம மலைக்கு மேலே கோவில் போகும்போது செப்பல் யூஸ் பண்ணக்கூடாதுங்களாம். அதை வைக்கிறதுக்கு தனியாக ஸ்டாண்டு இருக்கும். அதுக்கப்புறம் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. நிறைய விஷயம் கோவிலை பற்றி ஷேர் பண்ணுறனோ இல்லையோ, படியில் எல்லோரும் சேர்ந்து போகும்போது நிறைய விஷயம் ஷேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் சாமியை காமிக்கலாட்டியும் கோவிலுக்கு வெளியவாவது எப்படி இருக்குன்னு மேலே காமிக்கலான்னு ரொம்ப ஆசை. மலைக்கு மேலே இருந்து கீழே பார்க்கும்போதுமே வியூ சூப்பராக இருந்தது. ஒரு ஆறு ஒன்று பார்த்தோம். அந்த ஆறு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. என் கூட வந்தவங்க யாரும் எனக்கு சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எதையும் ஷேர் பண்ண முடியலங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மலைக்கு மேலே போயிட்டு கீழே இறங்கி வர்றதுக்கு 4:30 5 மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கோவில் போனோம். விநாயகர் வந்து கிணத்துக்குள்ளே இருப்பாங்க, காசு போட்டது. அங்கேயுமே வீடியோ எடுக்க முடியல. ஒரு 6 மணிக்கு மேலே தான் பஸ் ஸ்டாப்க்கே போனோம். புதன்கிழமை நாங்கள் வீட்டுக்கு வர்றப்போ டைம் 9:50.
அதுக்கப்புறம் வந்து மொபைல் வாங்கி வச்சுட்டாங்க. வாங்கி வைக்கும்போதே சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. மொபைல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வேறு என்ன பண்ணோம் அப்படின்னா கோவிலுக்கு தான் போனோம். அத்தை மாமா, அத்தை பையன், தேஜு மாதிரி இன்னொரு பாப்பா இருந்திருப்பா, வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் கூட அத்தையோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, அவங்க ஒரு 5-6 பேர் மட்டும் பழனி கோவில் அடிவாரத்துலேருந்து கோவிலுக்கு ட்ரெயினில் போனாங்க. நாங்கள் எல்லாருமே நடந்து போனோம். போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. முன்னை விட இப்போ கோவிலை வந்து நல்லாவே டெவலப் பண்ணிட்டதா அம்மாச்சி சொன்னாங்க. இப்போ வந்து நல்லா படி கட்டியிருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் கோவிலுக்கு வரும்போது வெயிலில் தான் நடந்து போகணும், வெறும் படி மட்டும்தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நடந்து போகும்போதே உட்கார்றதுக்காக இருக்கட்டும், மண்டபம் அதெல்லாம் சூப்பராக கட்டியிருந்தாங்க. எதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. இப்போ ரீசெண்டாக யாராவது பழனி கோவில் போயிட்டு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோவில் சூப்பராக இருந்தது. நாங்கள் போனது புதன்கிழமை, அம்மாசி அப்படிங்கிறனால நாங்கள் போன அன்னைக்கு செம்ம கூட்டங்க. இங்கேருந்து போயிட்டு மறுபடியும் க்யூவில் நின்று
சாமியை பார்க்குறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாவது கோவிலில் மேலே உச்சி கோவிலில் மட்டுமே ஒரு 5 மணி நேரமாவது டைம் போச்சு. அதுக்கப்புறம் அங்கே 15 ருபிக்கு புளி சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் முறுக்கு, லட்டு, அதிரசம் அதெல்லாம் ஒவ்வொரு பாக்கெட்டுமே 15 ரூபான்னு சொல்லி பிரசாதம் கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டோம். பஞ்சாமிர்தம் வாங்கினோம். வேறு கயிறு இந்த மாதிரி எதுவும் வாங்கலை. ஃபோட்டோஸ் வாங்கினாங்க. நாங்கள் கோவிலுக்கு போனது இப்படி தான் போச்சு. ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நான் ஒடிசாவில் இருக்கும்போது அம்மா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நாங்கள் இங்கே கோவிலுக்கு போகிறோம், அங்கே கோவிலுக்கு போகிறோம்னு சொல்லி. எல்லாருமே சேர்ந்து தான் போவாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது நான் அந்த இடத்துல இல்லையே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் நீயும் அந்த இடத்துல இருப்பேன்னு கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உறுதியாக இருந்தால் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.